Bhairavar, இரட்டை பைரவர்.
ரெட்டை பைரவர்.
ஆமாம்,
அது என்ன ரெட்டை பைரவர் பேரு?
பேர் அவருக்கு வந்து
பாத்தீங்கன்னா கோவிலுக்குள்ளேயே வந்து அந்த தீய சக்தி வராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
இப்ப உள்ள வரைக்கும் சில வருவாங்களா? அதாவது அந்த ஆத்மா வந்து இந்த பொண்ணோட உடம்புல வந்துருச்சு, இதெல்லாம் உண்மையா வருமா?
இவங்க பொண்ணுக்குள்ள போயாச்சு. முட்டிக்கால் போட்டு உட்காரு, சாமியவே பாரு அப்படின்னு கொஞ்ச நேரம் சொல்ல சொல்ல, ஐயோ நான் போயிடுறேன், எனக்கு சுழுது, போயிடுறேன் போயிடுறேன்னு கத்திட்டேன்.
அது அவ்வளோ பவர்ஃபுல் இங்க இருக்கிற பைரவர்.
பூசி இருக்குது.
தைப்பெரு அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு என்ன சிறப்பு பூஜை பண்ணுவீங்க?
மகாராஜாய நமோ, ஸ்ரீ ஆபத்தோத்தாரண சுவாமினே நமோ, மகா கால பைரவ சுவாமினே நமோ. நானாவித கற்பூர நீலாஞ்சன தீபம் தரிசயாமி, பஞ்சமுக தீபம் தரிசயாமி. ஹரி ஓம். ஆமாம்,
பூசணிக்காயில ஏத்துறாங்க, தேங்காயில ஏத்துறாங்க, அப்புறம் அகல்ல வந்து சிகப்பு திரியெல்லாம் போட்டு ஏத்துறாங்க.
அகல் விளக்கு,
எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன கஷ்டத்துல தான் வருவாங்க. எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு தான் வருவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் ஒரு வேண்டுதல் வச்சுதான் இழுப்பெண்ணெய் போட்டு ஏத்துறாங்க.
இழுப்பெண்ணையில.
அப்ப பக்தர்கள் சொல்லியிருக்காங்களா எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, வேண்டுதல் நிறைவேறிருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
ஆமாம்,
பைரவர் கிட்ட வந்த உடனே அந்த பேய் ஓடிடுது அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா?
வந்த உடனே ஓடிடும். ஆமாம்,
ஹாய் ஹலோ அண்ட் வணக்கம் நேர்களே, நான் உங்க ராஜி. இது வந்தாச்சு. Welcome to Star Style Tamil.
ஈசான்யத்தில் வந்து பைரவர், இரட்டை பைரவர்.
ரெட்டை பைரவர்.
ஆமாம், எல்லா கோயில்கள்லையுமே ஒரு பைரவர் ஒன்று தான் இருக்கும்.
அது என்ன ரெட்டை பைரவர்? ஆமா,
இந்த கோயிலில் மட்டும் ஒரு சிறப்பு என்னென்னா இரட்டை பைரவர்.
பேரு?
பேர் அவருக்கு வந்து ஆபத்தோத்தாரணர்னு பேர்.
ம்,
காசி பைரவர்.
ஓகே,
காசியில் இருக்கிற ஆபத்தோத்தாரணர் மாதிரி இங்கேயும் இருக்கார்.
சரி,
அடுத்து காலபைரவர் எப்பவும் போல எல்லா கோயில்கள்லையும் இருக்கிற காலபைரவர் இங்கேயும் இருக்கிறார்.
காலபைரவர்.
காலபைரவர், ஆபத்தோத்தாரணர் என்ற காசி பைரவர் இருவரும் இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு.
ம், ஓகே ஓகே. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு பைரவர் தான் இருக்கும், கால பைரவர் தான் நம்ம ஆமா பார்ப்போம்.
ஒரு பைரவர் தான் இருக்கும், அது காலபைரவர். பார்ப்போம்,
இது காசி பைரவர்ன்றது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
டிஃப்ரெண்ட்
டிஃப்ரெண்ட், அதுதான் இங்க வந்து ஸ்பெஷாலிட்டியா.
ஸ்பெஷல்.
வந்து பாத்தீங்கன்னா சூரனுன்றது வந்து கிராமம்.
ஆமாம், அதுலேயும் வந்து இந்த சூரனூர் கிராமம்ங்கிறது இதுக்கு அந்த பக்கம் போக்குவரத்தே இல்லாத ஒரு முட்டிச்சந்து மாதிரி ஒரு கிராமம்.
அது அதுலயும் வந்து இந்த கைலாசநாதர் கோயில். ஆமா, அங்க பாத்தீங்கன்னா வந்து அப்படி ரொம்ப தனியா இருக்கு.
இதோட சரியா போச்சு.
ஆமா, தனிமையில இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
அதுவும் வில்லேஜுக்கு வந்து அந்த எஃபெக்ட், அந்த எப்படி சொல்றது, ரொம்ப அமைதியான ஒரு ரம்யமான சூழ்நிலை, அமைதியா இருக்கு.
ரம்யமாக இருக்கிறது
அந்த கோயில்ல வந்து உட்காரும் போது ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் எல்லாம் கிடைக்குது.
வைப்ரேஷன்.
சிவனை பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு வைப்ஸ் வருது.
இப்போ பைரவர் எப்படின்னா, இப்போ நடைமுறையில் இந்த பில்லி சூன்யம், பேய் பிசாசு இதெல்லாம் அடங்கக்கூடிய இடம் இங்கே. எவ்வளோ பெரிய ஃபியூரியஸ் பேயாக இருந்தாலும் இது அடக்கிடும்.
ஓ ஆமா, நான் கூட கேள்விப்பட்டேன்.
ம்
இங்க வந்து பேய் பிடிச்சவங்க இங்க வந்தோடனே பைரவர் கிட்ட வந்த உடனே அந்த பேய் ஓடிடுது அப்படின்னு சொல்றாங்க.
ம் வந்த உடனே ஓடிடும்.
அது உண்மையா?
ஆமாம், உண்மை. எப்படின்னா, எங்கள் அப்பா காலத்தில் இருந்து தானே எனக்கு தெரியும்.
சரி.
எங்கள் அப்பா செய்யும்போது நான் பார்த்துருக்கேன்.
ம்
அந்த பைரவருக்கு முன்னால் நிறுத்தி வச்சு நீ யார் என்னன்னு பேரை கேட்கும் போதே அதை அழுதுகிட்டே பேர் சொல்லும்.
ம் ம்
அப்புறம் கொஞ்சம் அடங்குற மாதிரி தெரியலன்னா சாட்டையை வச்சு அடிப்பார் அவர்.
சரி.
அப்போ அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீ போறியான்னு கேட்டவ நான் போகிறேன்னு சொல்லி அது அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடும் அந்த பாடி.
அதாவது இந்த பைரவர் முன்னாடி வந்த உடனே அந்த பேய் ஓடிடுது.
ஆமாம்
அப்ப வந்து இப்ப பாத்தீங்கன்னா கோவிலுக்குள்ளேயே வந்து அந்த தீய சக்தி வராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
இப்ப உள்ள வரைக்கும் சில வருவாங்களா?
இப்போ ஒரு நான் வந்த பின்னாடி ஒரு 4-5 கேஸ் பண்ணினேன்.
ம்.
அதில் ஒரு பொண்ணு நம்ம பலிபீடத்துக்கு தாண்டி வரமாட்டேன்ட்டா.
அதான் சொல்றேன். இப்போ தீய சக்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில் வாசல்லயே வந்து வராது, என்டர் ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
வராது. ஆமாம்.
அப்ப என்ன பண்ணுவீங்க?
அப்போ வந்து அந்த 2 பேரை விட்டு தூக்கிட்டு வந்து உள்ளே சாமிக்கிட்ட உட்கார வைடா அப்படிங்கிறது ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வந்து உட்கார வச்சிருவோம்.
அப்படியே ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வந்து வச்சிடுறது. அதாவது பைரவர் முன்னாடி.
ஆமாம். அப்படியே கொஞ்சம் நேரத்துக்குள்ளே அழுக ஆரம்பிச்சிடும், நான் போகிறேன் போகிறேன்னு. சரின்னு தண்ணியை மூஞ்சியில் அடித்து போன்னு வெளியே அனுப்பிச்சிருவோம்.
ம். அதாவது
அதுலேருந்து க்யூர் ஆகிடும்.
போய் கியூர் ஆயிடும். அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆமாம், வந்திருக்காங்க. எப்படின்னா, அந்த கருப்பசாமியோட பையனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்க பொண்ணு எவனோ ஒருத்தன் மதுரையில் மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கும் போது பார்த்துட்டா.
ஒரு பொண்ணு வந்து யாரோ தற்கொலை பண்ணிக்கும் போது பாத்துட்டாங்க. சரி.
அப்போ அவனுக்கு வந்து அவனுடைய சக்தி இவளுக்கு வந்தாச்சு,
அதாவது அந்த ஆத்மா வந்து இந்த பொண்ணோட உடம்புல வந்துருச்சு.
இந்த பொண்ணுக்குள்ள போயாச்சு.
இதெல்லாம் உண்மையா வருமா?
வர கண்டு அவள் பேரெல்லாம் சொன்னான். நான் இன்னாரு, நான் காலேஜ் படித்தேன், எனக்கு வீட்டில் பிரச்சனை, இன்னும் மண்ணெண்ணெய் ஊற்றி செத்து போயிட்டேன்.
ஓகே. ம். ஓ, அவரோட வாழ்க்கை வரலாறு வந்து இந்த வெளியில வருது.
வரலாறு இந்த லேடி மூலமாக வெளியே வருது,
ஆனா அந்த லேடிக்கு யாருன்னே அவங்களுக்கு தெரியாது.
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 சரின்னு முட்டிக்கால் போட்டு உட்காரு, சாமியவே பாரு அப்படின்னு கொஞ்ச நேரம் சொல்ல சொல்ல, ஐயோ நான் போயிடுறேன், எனக்கு சுழுது, போயிடுறேன் போயிடுறேன்னு கத்திட்டேன்.
ம்.
நம்மளுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சு போச்சு.
அதாவது அவ்வளோ பவர்ஃபுல் இங்க இருக்கிற பைரவர்.
விபூதியை பூசி இருக்கு பைரவருக்கு.
இங்க இருக்கிற பைரவர் தான் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
ஆமாம், சிறப்பு வாய்ந்தவர்.
அதுவும் நீங்க சொல்றீங்க ஒண்ணு வந்து காசி பைரவர், இன்னொன்னு கால பைரவர்ன்றீங்க.
இன்னொன்று காலபைரவர். ஆமாம்,
இது வந்து வேற எந்த கோவில்லையுமே நம்மளால பார்க்க முடியாது.
ரெட்டை பைரவர்னு இருக்கும்.
ம்
எங்களுக்கு கிடைச்ச டைம் அது உருவான இடங்கள் வச்சு நான் ரெட்டை பைரவர்னு நீங்கள் சொல்கிறோம்.
ம்
இதே மாதிரி யாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் தெரியலை.
ம்
நானும் கூகுள்ல எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் அமையலை.
ம் ம்.
வேறு எங்கே இருக்குன்னு தெரியல. அதாவது பழங்காலத்து சிலைகள் இது ரெண்டும். அது மட்டும் என்னால் சொல்ல முடியும்.
அதான் அதான் நீங்க இத்தனை வருஷம் முன்னாடி கட்டினது, எப்பயோ கட்டினதுன்னு சொன்னீங்களே, அப்பல இருந்து இருக்கு இருக்கு.
அப்பலேருந்து இருக்கிறதுனால தான் நாங்கள் தைரியமாக அதை ரெட்டை பைரவர்னு சொல்கிறோம்.
ஆமா, அந்த காசி பைரவருக்கு வந்து பார்த்தேன் நானு, அந்த சூலாயுதம் சூலாயுதம்.
சூலாயுதம்.
ஏன்னா நம்ம பைரவர் மாத்திரம் தான், அந்த சிலை மாத்திரம் தான் நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமாம்.
இந்த காசி பைரவர் நல்லா ஹைட்டா சூளம்லாம் வச்சுட்டு இருக்காரு.
வச்சுட்டு இருக்காரு.
பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கர வைப்ரேஷன்.
சீரியஸாக இருக்கும்,
அங்க வந்து உட்கார்ந்தோடனே பாத்தீங்கன்னா அவர் நம்மள ஏதோ பாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு.
ஃபீலிங் இருக்கும். அவர் வந்து எப்பயுமே சூலம் இல்லாமல் இருக்க மாட்டார்.
அப்படி ஒரு பவர். ஆ
அந்த சிலையிலேயே சூலம் இருக்குது.
ஆ
அப்புறம் ஒரு நாகர் வச்சு இடது கையில் அமைக்கியிருப்பார். அதில் வந்து ரத்தம் வச்ச கிண்ணம் இருக்கும்.
ஆ ஆஹா
அப்புறம் அந்த கட்கம், அப்புறம் டமாரம் எல்லாமே உண்டு.
ம் ம் சரி. இப்போ வந்து பைரவருக்கு வந்து நம்ம ரொம்ப பவர் இருக்கு, நிறைய தீய சக்தி எல்லாம் அப்படியே ஓடி போயிருது அவரை பார்த்துட்டுன்னு சொன்னீங்க. சோ பைரவருக்கு ஸ்பெஷலா இங்க வந்து என்ன விசேஷமான பூஜை நடக்குது?
பைரவர் சேத்திரபாலகர்னு பேர்.
ம்
இந்த சேத்திரத்துக்கே தலைவர் அவர் தான்.
சரி.
அவர்கிட்ட தான் நம்ம பூஜை முடிச்சிட்டு சாவியை கொண்டு போய் அவர் காலடியில் வச்சுட்டு அப்புறமா கோயிலை பூட்டிட்டு நம்ம போகணுங்கிறது நியதி.
ஆமா. ம் ஆமா, அந்த காலத்துல வந்து பூட்டிட்டு பைரவர்கிட்டே சாவியை வச்சுட்டு போயிடுவாங்களாம்.
போயிடுற காலங்கள் உண்டு.
இப்ப வந்து
இப்போ வந்து அந்த சாவியை எடுத்து அவர் காலடியில் வச்சுட்டு நம்ம எடுத்துட்டு வந்து பூட்டிட்டு இங்கே வச்சிடறோம்.
ம் ஏன்னா வந்து அந்த கோவிலுக்கே அவர் தான் காவல். இப்ப காசிக்கே வந்து பாத்தீங்கன்னா பைரவர் தான் காவல்.
காவல் பைரவர் தான் காவல்.
அதே மாதிரி ஒரு சில இடத்துல எங்கெல்லாம் பைரவர் இருக்கோ அங்க வந்து அவர் தான் அந்த கோயிலுக்கு காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சாவியை வச்சு எடுத்துட்டு போவாங்க.
எடுத்துட்டு போகிறது சேத்திரபாலகர்னு அந்த சேத்திரத்துக்கே தலைவர் அவர் தான்.
ம் ம்
இதனால இந்த சாவியை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு அப்புறம் தான் திறக்கணும்.
ம்
காலங்கள் முடியவும் பூட்டிட்டோம்னா திருப்பி மறுநாள் தான் திறக்கணும்.
தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவருக்கு என்ன சிறப்பு பூஜை பண்ணுவீங்க?
பைரவருக்கு வந்து எல்லா வித அபிஷேகங்களும் பண்ணுறோம். பால், தயிர், பச்சரிசி மாவு, இளநீ, அப்புறம் சந்தனம், இல்லை தேனுக்கு அப்புறம் சந்தனம், அப்புறம் பன்னீர்,
சந்தனம், தேன். ஆ ஆ ம்
சந்தனத்துக்கு அடுத்து பன்னீர்.
ஓ, இந்த மாதிரி லைனா தான் பண்ணணும்.
லைனாக தான் பண்ணுவோம்.
Okay okay okay.
என்ன காரணம்னா அந்த கடைசியாக பன்னீர் அபிஷேகம் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்மெல் அந்த ஏரியா பூரா இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
அது போக யாராவது பக்தர்கள் வந்து அரகஜா, புனுகு, அத்தர், சென்ட்டு, ஜவ்வாது கொடுத்தாங்கன்னா அதை மிக்ஸ் பண்ணி அவருடைய அவயவங்களில் வச்சு விட்டோம்னா அது ஒரு பவர்.
ம் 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 ம்
நம்ம கோயிலுக்கு வந்து கூட்டங்கள் சாமியை தரிசனம் பண்ண பண்ண தான் கோயிலுக்கு போவார்.
ஆமா.
அது மாதிரி இவங்களுக்கு நினைச்சதும் நடக்கிறது.
சரி, இப்ப பைரவருக்கு வந்து அந்த பூஜையில வந்து அபிஷேகம் பண்ணி அன்னைக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணிடுவீங்க.
அலங்காரம் பண்ணிட்டு அவருக்கு பிடிச்சமான பூக்கள்னு பார்த்தா அவருக்கு அரளி பூ தான் ரொம்ப பிடிக்கும், சிகப்பு அரளி.
அவருக்கு பிடிச்சமான பூ என்ன? அரளி. சரி.
அதே மாதிரி அவருக்கு பிடிச்சமான நெய்வேத்தியம், தயிர் சாதம், வடை.
நைவேத்தியம், வடை.
ஆமாம்
ஆமா, இங்க நான் வந்து பார்த்தேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலா வந்து ஆஞ்சநேயருக்கு தான் வடமாலை சாத்தி நான் பார்த்திருக்கேன். ஆனா இங்க பைரவருக்கு வந்து உளுந்து வடை போட்டிருந்தீங்களே, என்ன விசேஷம் அது?
ஆமாம் ஆமாம். இல்லை, பைரவருக்கு வடை சாத்தி சாமி கும்பிட்றதுன்னு அது வழக்கத்தில் இருந்து வருது.
ம்.
எங்கள் அப்பா அதை பண்ணிக்கிட்டே இருப்பார், எங்கள் தாத்தாவும் அதை பண்ணியிருப்பார்.
சரி. ம்.
அது வடையை போட்டு தயிர் சாதம் போட்டு பண்ணினா அவருக்கு ரொம்ப கொண்டாட்டம்னு ஒரு கணக்கு.
ஓ, ஓகே ஓகே.
அது சென்னையிலலாம் என்ன செய்வாங்கன்னா சாக்லேட் மாலை போடுவாங்க பைரவருக்கு.
அப்படியா?
ஆமாம், அவருக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அவர் ஸ்வீட் பிரியர்.
ம். ம்.
அதனால என்ன பண்ணுவாங்கன்னா சாக்லேட் மாலையாக போட்டு சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறது.
சரி.
இங்கேயும் அப்படி தான், இந்த தயிர் சாதம் வடையை போட்டு சின்ன குழந்தைகள் தான் நிறையா வரும் பக்தர்கள் வர்றதை விட.
ம். சரி. ம்.
அதனால் அதுகளுக்கு கொடுத்துட்டோம்னா அதுகளுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்.
அதுகளுக்கு சந்தோஷம் இருந்தாட்டாலே அவங்க ஃபேமிலி பூரா சந்தோஷம்
எல்லாருக்கும் வந்து ஆமா, எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துருவீங்க அன்னைக்கு.
கொடுத்துருவோம்.
ஓகே, இதுதான் வந்து பைரவர் ஸ்பெஷல் அன்னைக்கு பண்ணுவீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஆ, அந்த இழுப்பை எண்ணெய் ரொம்ப விசேஷம்.
ஓகே. எல்லாரும் வந்து விளக்கேத்துனாங்க. ஒருத்தர் வந்து பூசணிக்கால ஏத்திருக்காங்க.
ஆமாம், அந்த பூசணிக்காயில் ஏற்றுறது எப்படின்னா, இப்போ ஒரு காட்டு எருமையை பலி கொடுப்பாங்க
ஆ. ஓ,
ஒரு சில நிகழ்ச்சிகளுக்கு,
சரி.
அதை நம்ம வெற்றியை கொடுக்கும்னு சொல்லி.
ஆ.
இப்போ அதே இது நம்ம சைவ சித்தாந்தம் பண்ண முடியாது.
அந்த மாதிரி பண்ண முடியாதுன்றதுனால.
நம்ம ஆகமங்களில் வந்து உயிர் பலி கிடையாது.
ஆமா.
அதுக்காக பூசணிக்காயை பலி கொடுக்கறது புஷ்பாண்டம்னு சொல்லி, அதுக்கு அவ்வளோ பவர்.
ஓகே. ம். Okay okay.
அதனால் அதுக்கப்புறம் தேங்காயில் ஏற்றுறது, அது அடுத்த ஸ்டேஜ்.
அதுக்கப்புறம் தேங்காயில ஏத்துறாங்க. ம்.
கொஞ்சம் சுமூகமாக இருக்கும்.
ம்.
பிரச்சனைகளை வந்து
ஏன்னா தேங்காய்னாலே இது உடைச்சாலே அந்த வெண்மை நிறம் வரும்.
வெண்மை கிடைச்சிருது. அந்த வெண்மையில் வந்து நம்ம இழுப்பெண்ணெயை விட்டு திரி போட்டு பண்ணிட்டோம்னா அந்த எதிரிகள் கொஞ்சம் சுமூகமாக போயிடுவாங்க, எல்லாரும் இருக்காது.
ம். எதிரிகள் தொல்லையெல்லாம் இருக்காது இருக்காது.
அதுக்காக ரொம்ப விசேஷம்.
இழுப்ப எண்ணெய் ரொம்ப விசேஷம் பைரவருக்கு.
பைரவர், துர்க்கை, அந்த சப்த மாதாக்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரியமானது அந்த இழுப்பெண்ணெய்.
ம். ஆமா, குலதெய்வத்துக்கு கூட வந்து இழுப்பெண்ணெய் ஊத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
குலதெய்வம் அந்த ஃபியூரியஸ் குலதெய்வம் இருக்குது பாருங்க, கருப்பணசாமி அந்த மாதிரி ஆளுகளுக்கு அந்த இது ரைட்டு.
ஆமா. Okay okay okay.
நம்மளுக்கு சாந்தமான குலதெய்வங்கள் இருந்தால் நல்லெண்ணெய், நெய், ஆமணக்கு எண்ணெய் அதை வச்சுக்கலாம்.
நல்லெண்ணெய், நெய். ம். ம். அதை வச்சு ஏத்துவாங்க. சில பேர் வந்து அந்த சிகப்பு திரியெல்லாம் போட்டு ஏத்துறாங்க.
ஆமாம், அது எதுக்காகன்னா பைரவருக்கு சிகப்புன்னா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி போடுவாங்க.
ம்.
போடும்போது கவனமாக என்ன பண்ணணும், காட்டனில் சிகப்பு திரி போடணும்.
ஆ.
இவங்க டெரிகாட்டனில் போடுறாங்க, அது திருப்பி திருப்பி எரிஞ்சு எரிஞ்சு அதுக்குள்ளேயே தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்க முடியும்.
ஓகே.
விளக்கு நல்லா எரியாது.
காட்டன்ல வந்து சிகப்பு திரியில வந்து நம்ம அகல்லையும் ஏத்திடலாம்.
போடுறது ஏற்றிக்கலாம், அதிலே ஏற்றிக்கலாம்.
ம். ம்.
அது ஏற்றிக்கிறது நல்லது.
ம்.
இது
இப்ப இங்க தைப்பெரு அஷ்டமியில வந்து பைரவருக்கு சிறப்பு பூஜை, அபிஷேகம், அலங்காரம் எல்லாம் நடக்குது.
அபிஷேகம் நடக்குது.
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏத்துறதை பத்தி நம்ம பேசணும்.
ஆமாம்,
பூசணிக்காயில ஏத்துறாங்க, தேங்காயில ஏத்துறாங்க, அப்புறம் அகல்ல வந்து சிகப்பு திரியெல்லாம் போட்டு ஏத்துறாங்க.
அகல் விளக்கு,
எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன கஷ்டத்துல தான் வருவாங்க. எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு தான் வருவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் ஒரு வேண்டுதல் வச்சுதான் இழுப்பெண்ணெய் போட்டு ஏத்துறாங்க.
இழுப்பெண்ணெயில்.
அப்ப பக்தர்கள் சொல்லியிருக்காங்களா எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, வேண்டுதல் நிறைவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், ஒரு 2 தடவை வந்துட்டு 3ஆவது தடவை வரும்போது இங்கே வந்தால் தான் எங்களுக்கு மனது நிம்மதியாக இருக்கு, நான் நல்லா இருக்கேன், எனக்கு உடம்புக்கு சரியில்லாமல் இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் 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 ஆ
அந்த வைப்ரேஷன் வேலை செய்யுதுன்னு சொல்லி நம்ம என்னுடைய நண்பர் கூட ஒருத்தர் இருந்தார் சென்னையிலேருந்து, அவருமே சொன்னார் இந்த மாதிரி இந்த இடம் கொஞ்சம் வைப்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு.
சரி. ம் ம் ம்
அதனால எங்களுக்கு என்னன்னா இந்த பைரவர்கிட்ட வந்த பின்னாடி தான் கோயில்லையே அதாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சது.
ம் ம்
இது வரைக்கும் யாருமே கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வர மாட்டாங்க.
ம்
பைரவர் பூஜைக்கு பின்னாலதான் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சாங்க.
ம் தேய்பிறை அஷ்டமி அப்படின்றது மாசத்துல ஒரு நாள் தான் வரும்.
ஒரு நாள் தான் வரும்.
அந்த ஒரு நாள் ரொம்ப விசேஷமா இங்க எல்லாருமே ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே வருவாங்க.
வெளியூர்லேருந்து வருவாங்க.
சரி.
நல்லபடியாக நடக்குது. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிரச்சனை தீருதுங்கிறதுனால ஒரு 2 அஷ்டமி வந்துட்டு 3வது அஷ்டமி வந்து சொல்லுவாங்க, இங்கே வந்த உடனே மன நிறைவாக இருக்குது, எனக்கு அந்த மனக்குழப்பங்களே இல்லை அப்படின்லாம் சொல்லுவார்.
ஆமா. ம் ம் அதாவது விளக்கெல்லாம் நிறைய பேர் ஏத்தி வைப்பாங்க, ஒரு வேண்டுதலோட தானே வருவாங்க இல்லையா?
வேண்டுதலோடு தானே வர்றாங்க. அதை ஏற்றி வச்ச உடனே 2 அஷ்டமி 3வது அஷ்டமியில் வந்து அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, எங்களுக்கு இது மன நிறைவாக இருக்குது, பிரச்சனைகள்லாம் தீருது, அதனால தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னே சொல்லுவாங்க.
ஆமா. ஆ ம் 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 ம்
மேக்ஸிமம் அப்படி ஒரு 40-50 பேர் வருவாங்க, வந்துட்டு போவாங்க.
ம் அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும் கோவில்.
ஆமாம், அன்றைக்கி வந்து ஒரு தயிர் சாதம் வடையை போட்டு கொடுக்குறது.